டிஸ்க் பல்ஜ், சயாட்டிகா மற்றும் உடல் வலியினால மாசக்கணக்கில் அவதிப்படுறீங்களா? கவலையே வேண்டாம். இந்தியாவின் அதிநவீன சிகிச்சை மையத்துல D9 therapy மற்றும் நேச்சுரோபதி மூலியமா பயன்பெற திரையில் உள்ள எண்ண தொடர்பு கொள்ளுங்க.
பேடிஎம் வழங்கும் இண்டோய் Chennai Lit Fest வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேளாளர்களின் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நாள் மார்ச் 30 கம்சிகாபுரம் வாகைக்குளம்பட்டி முருகன் ஆரம்பப்பள்ளி அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. வேளாளர் சொந்தங்களே அணிதிரண்டு வாரீர்.
பிரதமருடைய பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு ஒன்று இருக்கு, SPG. இதில் மொத்தம் 3500 பேர் பாதுகாப்புக்காக இருப்பாங்க. இதுக்காக வருஷத்துக்கு 500லிருந்து 550 கோடி செலவு பண்ணப்படுது. இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், பிரதமருக்கு அவ்வளவு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான பாதுகாப்பு பிரதமருக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்தது. 1988ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது தான் இந்த SPG அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு. Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாலேயே உயர்ந்த பதவி அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? President of India. ஆனால் அப்படிப்பட்ட பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே ஒருத்தரோட முடிவுக்காக காத்திருந்து அதுக்கப்புறமா தான் சைன் போடுவார் அப்படின்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு post PM, prime minister of India. பிரதமர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியவருக்கு ரொம்ப சக்தி அப்படிங்கிறது இருக்கும், நிறைய கடமைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்திய மக்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறதும் பிரதமருடைய பாதுகாப்பும் ஒன்று. அப்படிப்பட்ட பிரதமர் சேஃபாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட பிரதமருடைய பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு ஒன்று இருக்குது, SPG. இந்த SPG பற்றி நிறைய விஷயங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்குது இன்றைக்கி. இந்த எஸ்பிஜினா என்ன, இந்த SPG எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு, இதில் எவ்வளவு பேர் இருப்பாங்க, இதுக்காக பண்ணக்கூடிய செலவு அப்படிங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது குறித்த பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். SPG அப்படின்னா special protection group. இதில் மொத்தம் 3500 பேர் பாதுகாப்புக்காக இருப்பாங்க. இதுக்காக வருஷத்துக்கு 500லிருந்து 550 கோடி செலவு பண்ணப்படுது. இவ்வளவு செலவு பண்ணி டிஜிபி அல்லது ஏடிஜிபி அந்தஸ்து கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை இதுக்கு தலைவராக நியமிப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், பிரதமருக்கு அவ்வளவு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பதவி அப்படிப்பட்ட ஒரு பதவி அப்படிங்கிறதுனால நிச்சயமா அவசியமான ஒன்று இவ்வளவு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது. ஆரம்பத்திலேருந்தே special protection group தான் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படிங்கிறவங்க தான் 1984 வரைக்கும் பிரதமருக்கான பாதுகாப்பை கொடுத்தவங்க. 1984 பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் செக்யூரிட்டி கார்டு 2 பேராலேயே சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னா, சரியான பாதுகாப்பு பிரதமருக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்தது. அப்போ பீர்பால் நாத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, SPU special protection unit அப்படிங்கிறது மூலமாக இதுக்கப்புறம் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. 1985 இந்த SPU அமலுக்கு வருது. அப்போலேருந்து பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறவங்க ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் யூனிட். அதுக்கு பிறகு 1988ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது தான் இந்த SPG அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு. இந்த SPGயில் எப்படி ஆட்கள் எடுப்பாங்க பயிற்சிக்கு அப்படின்னு கேட்டால், உடல் பலம் உள்ளவங்களை எடுப்பாங்க. எல்லா போலீஸ் ஏஜென்சியில இருந்துமே ஆள் எடுப்பாங்க. பெண்களும் கூட கலந்துக்கலாம். இந்த SPG protection குரூப்பில் பெண்களும் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். 6 வருஷம் இதில் இருக்கக்கூடியவங்களுக்கான வேலை காலம் அப்படிங்கிறது. 6 வருஷத்துக்கு பிறகு வேறு ஆட்கள் மாறுவாங்க. இந்த special protection group எங்கெல்லாம் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னா, பிரதமர் இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ், PM residence, ஃபங்க்ஷன்ஸில் ஒரு PM கலந்துக்கும் போது அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய பிளேஸில் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ட்ராவல் பண்ணும்போது பிரதமர் எங்கெல்லாம் பயணம் செய்கிறாரோ அங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்படும். இந்தியாவில் பிரதமர் இருக்கும்போதும் அவருக்கான பாதுகாப்பு உண்டு. அப்ராடுக்கு அவர் போகும்போதும் அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படும். இந்த SPGயில் இருக்கக்கூடியவங்க அதை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே போயிட முடியாது. அதுக்கான பெர்மிஷன் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு தான் போக முடியும். ஒருவேளை ஏதாவது அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க தானா. இந்த SPGயில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் உண்டு. என்னென்னா, எந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்லேயும் SPGயில் இருக்கிறவங்க கலந்துக்கக்கூடாது. மதம் சார்ந்த நிகழ்வுகள், ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் எதுலேயும் அவங்க இருக்கக்கூடாது. இது மாதிரி பிரதமருக்கு அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க, இது மாதிரி ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்பில் அவங்க இருக்காங்க, பிரதமருடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதும் யாருக்குமே தெரியக்கூடாது. பிரதமருடைய பாதுகாப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களையும் SPGயில் இருக்கிறவங்க ரகசியமாக வச்சுக்கணும். அப்படி ரகசியமாக வச்சுக்கிறதுக்கு அவங்க தவறிட்டாலோ அதனாலேயும் அவங்க டிஸ்சார்ஜ் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக சொல்ல போனால், எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலையும் SPGயில் இருக்கிறவங்க மெம்பராக இருக்கக்கூடாது. நம்ம பார்த்துருப்போம், PM காரை விட்டு இறங்கி நடந்து போகும்போது 3 பேர் ஒரு சூட்கேஸை வச்சுட்டு நடந்து போவாங்க முன்னாடி. அந்த 3 பேருக்கு கமாண்டோஸ் அப்படின்னு பேர். அந்த சூட்கேஸில் என்ன இருக்கும் அப்படின்னா, போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃப் அப்படிங்கிறது இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அந்த போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃபை எடுத்து பிரதமர்கிட்ட கொடுப்பாங்க. உடனடியாக அதை பிரதமருக்கு அணிய வைப்பாங்க. பிரதமர் கூட சாதாரணமாக தான் நடந்து வருவார். ஆனால் அந்த 3 கமாண்டோஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பாங்க. எதுக்காக அந்த கூலிங் கிளாஸ் அப்படின்னா, ஸ்டைலுக்கோ வேறு எதுக்கும் கிடையாது. அந்த கமாண்டோஸுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு எங்கேருந்தாவது அவங்க கண்ணில் ஃப்ளாஷ் லைட் வரலாம். அப்படி ஃப்ளாஷ் லைட் அவங்க கண்ணில் படும்போது அந்த நேரத்தில் பிரதமருக்கு ஏதாவது ஆபத்து வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த கூலிங் கிளாஸ் எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, எந்த ஃப்ளாஷ் லைட் பட்டாலுமே அவங்களுடைய கண்ணு கூசாத அளவுக்கு தான் அந்த கூலிங் கிளாஸை அமைச்சிருப்பாங்க. இந்த கமாண்டோஸ் போட்டிருக்கக்கூடிய அந்த கூலிங் கிளாஸை. பொதுவாக பிஎம்முக்கு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் PSO அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்குது. இந்த SPGலேயே ஒரு பிரிவு உண்டு, க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் அப்படின்னு. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க வேணாலும் இருக்கலாம், யாரையுமே பிஎம்க்கு கிட்ட நெருங்க விடாதபடி பார்த்துக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஏன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சின்ன ஒரு இடைவெளியில் கூட ஒரு அச்சுறுத்தலோ ஒரு ஆபத்தோ பிரதமருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்து கொள்வது தான் இந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப்புடைய வேலை. 27 வாகனங்கள் போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு போகக்கூடிய வாகனத்துலேருந்து 27 வாகனங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு பேர் உண்டு. இந்த 27 வாகனங்களில் முதலாவதாக போகக்கூடிய வாகனம் என்ன அப்படின்னா வார்னிங் கார் அப்படின்னு அதுக்கு பேர். அதுக்கடுத்து போகக்கூடியது பைலட் கார், மூணாவது மீடியா கார், நாலாவது லீட் செக்யூரிட்டி வெஹிக்கிள், அஞ்சாவது CAV counter assault vehicle, ஆறாவது ECM electronic counter measure vehicle, ஏழாவது VVIP vehicle, எட்டாவது எஸ்கார்ட் வெஹிக்கிள் 1, ஒன்பதாவது எஸ்கார்ட் வெஹிக்கிள் 2, 10வது VVIP spare vehicle, 11வது CAV car, 12வது ஸ்டேட் கவர்னர்ஸ் கார், 13வது CM's car. இந்த 12, 13வது இடங்கள்ல சிஎம் உடைய காரும் ஸ்டேட் கவர்னருடைய காரும் போகலாம். 14வதுலேருந்து 24வது வரைக்கும் PM என்டூரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. PM சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், பிரைம் மினிஸ்டருக்கு உதவியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய கார் எல்லாம் 14வதுலேருந்து 24வது கார் வரைக்கும் போகும். 25வதாக போகக்கூடியது பிரேக் டவுன் வெஹிக்கிள். நடுவில் ஏதாவது ஒரு வண்டியில் ஏதாவது ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக பயன்படுத்தப்படுவதற்கு ஒரு வெஹிக்கிள், அதுதான் 25வதாக போகும். 26வதாக ஆம்புலன்ஸ் போகும். 27வதாக டெய்ல் கார் அப்படின்னு ஒன்று போகும். இந்த டெய்ல் காரில் 10 SPG கமாண்டோஸும் ஒரு டிஎஸ்பியும் இருப்பார். இந்த 27 வாகனங்கள் தான் ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்பில் பயன்படுத்தப்படக்கூடிய வாகனங்கள். நம்ம இந்திய நாட்டுக்கே ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அப்படிப்பட்ட பிரதமருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அவருக்கான ஒரு சேஃப்டிக்காக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் SPG அப்படின்னு சொல்லப்படக்கூடிய special protection group. இதில் எத்தனை பேர் இருக்காங்க, இதுக்கான செலவு என்ன, இதில் எத்தனை வெஹிக்கிள்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு இந்த SPG குறித்த ஒரு விரிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். SPG குறித்து தெரியாதவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில், உங்களுடைய வட்டாரத்தில் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை பகிருங்க. இதே மாதிரி வேறு எதை பற்றிலாம் நம்ம பேசலாம், நம்முடைய பிரதமர் குறித்தும் நம்முடைய இந்திய நாடு குறித்தும் வேறு பாதுகாப்பு பிரிவுகள் நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம சேனலில் நிறையா பதிவுகள் வரும். அதில் எதை பற்றிலாம் குறிப்பிட்டு பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நம்முடைய சேனலில் வீடியோ வரும். அதனால் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரேசர் பே மூலமாக உங்களுடைய டொனேஷனை கொடுக்கலாம். இது மாதிரி பல பதிவுகள் Pesu Tamizha Pesuல தொடர்ந்து வரும். நம்முடைய பதிவுகளை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.